அதனால பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தல் போது அதிமுக குள்ள அந்த கூட்டணிக்குள்ள தேமுதிக வருவதற்கும் பாமக வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள். கூட்டணிகள் வந்து அப்படியே சிதையாம அப்படியே வச்சுன்னு பார்த்துட்டு இருக்கிறதுனால அரித்மெட்டிக்கல்ல வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு கிடைக்கும். பட் பொதுமக்களாக நடுநிலைமையா இருக்கிற மக்கள் வந்து ஆஹ் மாற்றி வாக்களிப்பார்கள் இல்லையா, அந்த அரசாங்கத்தோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் புரிய வச்சு குடும்பத்துல சில அரசல் புரசல்கள் இருக்கின்றன. அதாவது இளைஞரணி தலைவராக வந்து I think அவங்க ஸோ அது வந்து அதை எடுத்து சொல்வதற்கு வந்து கொஞ்சம் நேரம் வேணும்.
Okay sir.
எடுத்து சொல்லும் போது கூட ஒரு அரசியல் களத்துல பயணிக்கிறவராக இருந்தார் சொன்னா இன்னும் கொஞ்சம் வந்து வெயிட்டேஜ் இருக்கும். அதுதான் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா பண்ணாருன்னு நான் பார்க்கிறேன். சனாதனத்தை டெங்கு போல ஒழித்து விடுவோம் சொன்னாங்க. ஓகே, அவர்கள் மாநாடு நடத்தினது வந்து அதிசயமா இல்ல வந்து நாட்டுல இருக்கிற எண்பத்தைந்து கோடி மக்கள் வழிபடுகின்ற அந்த ஒன்றிணைந்த இந்துக்கள் ஒன்றிணைந்த கூடாது, அவங்கள நம்ம பக்கமா இழுக்கணும், அங்கேயும் வந்து divided divide and rule politics பண்ணணும் அப்படின்றத வந்து என்னைக்குமே இல்லாது.
ம்.
ஆஹ் தேமுதிக கடைசியா பார்த்தீங்கன்னா தேமுதிக தேமுதிகக்கு I think ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு வந்து இப்போ அதிமுகவுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ராஜ்யசபா எம்பி சீட்டு தான் இருந்தது. ஸோ அதனால வந்து இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா அதிமுக என்ற கட்சியை முதல்ல நம்ம முதல்ல வீட்டை பாதுகாக்கணும், அப்புறம் தான் பக்கத்து வீட்டுல வந்து நல்லா இருக்காங்களான்னு பார்க்க முடியும். ஸோ அவருக்கு எடப்பாடி ஐயாவுக்கு வந்து கட்சியை வந்து நிர்வாகிகளையும் ஒன்றிணைத்து கூட்டின்னு போறதுல வந்து இந்த ரெண்டு ராஜ்யசபா எம்பி வந்து நல்ல ஒரு ட்ரம்ப் கார்டா அவர் யூஸ் பண்ணி அவங்களுக்குள்ள நிர்வாகிகளுக்கு வந்து ராஜ்யசபா எம்பியை நாமினேட் பண்ணியிருக்காரு. And at the same time என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அந்த தேர்தலுக்கு அப்புறம் வருகின்ற அந்த ராஜ்யசபா நாமினேஷன் அப்ப இடங்கள் காலியாகும் இல்லையா, அதுல வந்து கண்டிப்பாக ஒரு சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளித்திருக்கிறார். ஸோ அது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஃபேக்டர் வந்திருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தல் போது அதிமுக குள்ள அந்த கூட்டணிக்குள்ள தேமுதிக வருவதற்கும் பாமக வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேலாக ரொம்ப டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி. ஏன்னா வந்து இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா ஒரு ஒப்பீனியன் போல் வந்தது கூட பாக்குறோம் நம்ம. ஒப்பீனியன் போல்ல பாத்தீங்கன்னா வந்து NDA கூட்டணிக்கு ஒரு நூத்தி ஆறு தொகுதியும் திமுக கூட்டணிக்கு நூத்தி நாலு பிளஸ் ஆர் மைனஸ் இப்படி இருக்கு. ஒரு இருபது தொகுதிகள் வந்து ரொம்ப டஃப் க்ளோசஸ்ட் ஃபைட்ல போயிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அந்த சதவிகிதமே பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ரெண்டு சதவீதத்துக்குள்ளதான் வித்தியாசம். இந்த ரெண்டு கூட்டணிகள் பெரிய கூட்டணிகளுக்கு ஒருத்தர் வந்து நாற்பத்தி ஒன்றரை வாங்குறாங்க, இன்னொருத்தர் நாற்பது வாங்குறாங்க. ஸோ அந்த ஒன்னு அல்லது இரண்டு சதவீதத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து உயிர் ஊசலாடுற மாதிரி வருகின்ற நாட சட்டமன்ற தேர்தல் வந்து தொங்கு தங்கு சட்டசபையாக மாறுமா, இல்ல வந்து ஸ்வீப்பிங் மெஜாரிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி, ரைட்டுங்களா? Because anti incumbency நிறைய வந்துடுது. ஸோ அதே நேரத்துல வந்து அவங்க கூட்டணிகள் வந்து அப்படியே சிதையாம அப்படியே வச்சுன்னு பார்த்துட்டு இருக்கிறதுனால அரித்மெட்டிக்கல்ல வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு கிடைக்கும். பட் பொதுமக்களாக நடுநிலைமையா இருக்கிற மக்கள் வந்து மாற்றி வாக்களிப்பார்கள் இல்லையா, அந்த அரசாங்கத்தோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அது வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் NDA கூட்டணி கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான களம் இப்பயே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது, இன்னும் கிட்ட போகும்போது நிறைய வந்து களத்துல போயிட்டு ஒவ்வொரு பூத்துக்கும் போயிட்டு இல்லை ஒரு தொகுதிக்கும் போயிட்டு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன ரிசல்ட், அதாவது கான்ஃபிடன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த தொகுதியில பல்ஸ் என்ன அப்படி இருக்கு, மக்கள் எப்படி நம்ம மனநிலை எப்படி இருக்கு, அது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கா இல்லை எதிர்கட்சிகளுக்கு சாதகமாக இருக்கா, அதை வைத்துக்கொண்டு அனைத்து தலைவர்களும் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஒரு டிசம்பர் ஜனவரியில வந்து கண்டிப்பாக ஒரு கூட்டணியை வந்து ஃபேர்ம் அப் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ திமுக கூட்டணி அப்படியே சிந்தாம சதறாம வச்சுப்பாங்க. ஸோ NDA கூட்டணியில வந்து தேமுதிகவும் பாமகவும் இப்போ வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
Okay sir. Sir, ரொம்ப டீடைல்டா ஒரு பிரீஃப் அனாலிசிஸ் கொடுத்திருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை பற்றி. நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடியில வந்து மீண்டும் பாமக அன்புமணி அவர்களும் நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் பேட்சப் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா சார்? அது குருமூர்த்தி அவர்கள் பேசினாலும் சரி, இல்லைன்னா அமை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசினாலும் சரி, அந்த பேட்சப் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, கண்டிப்பா பேட்சப் நடக்குங்க. ஏன்னா வந்து ஆஹ் சி அது வந்து ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி போய் கொண்டிருக்கிறது இல்லைங்களா? அந்த ஈகோ கிளாஷை வந்து நான் அதான் சொல்றது, இப்போ வந்து ஒரு ரெண்டு பேரும் வந்து எதிர் துருவங்களா இருக்கும்போது அவர்களோட கருத்துக்கள் முரணாக இருக்கும்போது என்னதான் வந்து ஒருத்தர் இன்னொருத்தரை கன்வின்ஸ் பண்ணாலும் அது எடுபடாது. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு பச்சை கண்ணாடி போட்டுட்டாங்கன்னா நீங்க பேசுறதெல்லாம் வந்து அவருக்கு எதிராக பேசுவதாக தான் தோன்றும்.
ம்.
அது வந்து தந்தை மகனுக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னா அது இன்னும் கடுமையாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு நடுநிலையாளராக ஒருத்தர் வந்து உங்க கட்சிக்கு என்ன நல்லது, நீங்க கட்சியை ஆரம்பித்த நோக்கம் வன்னியர்களுக்கு உண்டான இதெல்லாம் இடசரி இடஒதுக்கீடுலாம் கொடுக்கணும், அவருக்கு உண்டான உரிய மரியாதையை வந்து ரெப்ரசன்டேஷன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும்னு சொல்லி தான் ஆரம்பித்தார். ஸோ அதை தொடர்ந்து தான் பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சட்டசபையில வந்து தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது, சரிங்களா? ஆனா இப்போ வந்து அதுக்கு அது வந்து கிடப்புல இருக்கு, அது வந்து இன்னும் வந்து ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் ஆகல. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா யார் சட்டத்தை இயற்றினார்களோ அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தானே கொண்டு வர முடியும். அதுதானே வந்து ராமதாஸ் ஐயாவோட கனவு இல்லைங்களா? ஸோ அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் திருப்பி அது NDA தலைமையிலான கூட்டம், ஆடி அதிமுக தலைமையிலான NDA கூட்டணி இங்க வந்தாதான் சென்ட்ரல்லையும் உங்களுக்கு NDA இருக்கு, ஸ்டேட்லையும் NDA வந்ததுன்னா உங்களோட கனவு வந்து மெய்ப்பட ஆரம்பிக்கும். அது வந்து ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து சொன்ன செய்தியா கூட இருக்கலாம். அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இப்ப இருக்கிற நிர்வாகிகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூத்தி ஆறு இருநூத்தி பத்து நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து இருநூத்தி மூணு பேர் கிட்ட ஒரு ஆறு பேர் மட்டும்தான் வந்து மருத்துவர் ஐயா கிட்ட இருக்கிறாங்களே தவிர மற்ற இருநூறு பேரும் வந்து ஸ்ட்ராங்கா வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களை வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா வந்து வரப்போகின்ற காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெருந்தலைவராக அவரால் தான் இருக்க முடியும் அவங்களுக்கு, அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்து அவர்கள் தான் வந்து ஒரு வருங்கால முகமாக அன்புமணி ராமதாஸை பாக்குறாங்க. பிளஸ் அன்புமணி ராமதாஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில வந்து சென்ட்ரல் லெவல்ல வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அனைத்து அமைச்சர்களாக இருக்கட்டும் இல்ல BJP சார்ந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் புரிய வச்சு குடும்பத்துல சில அரசல் புரசல்கள் இருக்கின்றன. அதாவது இளைஞரணி தலைவராக வந்து I think அவங்க மருத்துவர் ஐயாவோட மகள் பையனுக்கு கொடுத்துட்டு முகுந்தன் ஐயா கொடுத்தாங்க, அவர் வாபஸ் வாங்கிட்டாரு, ரிசைன் பண்ணிட்டார். இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் கட்சிக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு. அது வந்து அவங்க பேசி முடிவு பண்ணிப்பாங்க. முடிவு பண்ணி அந்த குடும்பத்துல உள்ள அரசியல் வந்து பாமகல வந்து வெளிப்படக்கூடாது, பாமக என்ற கட்சிக்குள்ள வெளிப்படக்கூடாதுன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்ச காலத்துல ஒரு மூணு நாலு மாசம் வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா தெளிந்து கண்டிப்பாக பாமக என்ற ஒரு கட்சி வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து லீட் பண்ணுவாரு, செயல் தலைவரா இருப்பாரு. ஆனா நிறுவன தலைவர் வந்து மருத்துவர் ஐயா தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் சொல்ல மாதிரி சொல்றாரு, மருத்துவர் ஐயாவின் கொள்கைப்படிதான் இந்த கட்சி நடக்கும். அவர் எப்போ ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட் சொன்னாலுமே அதான் சொல்றாரு. அவ்வளவு ஹை ரிகார்ட்ஸ் வச்சிருக்கிறாரு. பட் என்னன்னா இப்போ களத்துல நடக்கிறதும் மத்திய இப்போ மத்தியில இருக்கிற NDA கூட்டணியில இருக்கிறதும் எப்படி வந்து அவரோட அலைன் ஆனா இங்க தமிழகத்துல வந்து வாக்குகளை வாங்க முடியும், ஆஹ் சீட்டுல வந்து வின் பண்ண முடியும், கான்ஸ்டியூன்சி வின் பண்ண முடியும்ன்றத வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயாருக்கு இன்னைக்கு தேதியில உள்ள கள நிலவரம் தெரியும். ஸோ அது வந்து அதை எடுத்து சொல்வதற்கு வந்து கொஞ்சம் நேரம் வேணும்.
Okay sir.
எடுத்து சொல்லும் போது கூட ஒரு அரசியல் களத்துல பயணிக்கிறவராக இருந்தார் சொன்னா இன்னும் கொஞ்சம் வந்து வெயிட்டேஜ் இருக்கும். அதுதான் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா பண்ணாருன்னு நான் பார்க்கிறேன்.
Okay sir. Sir, அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர் சொல்றாரு, நீங்கெல்லாம் வந்து முருகர் மாநாடு நடத்துறீங்க, இது வெறும் சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதே முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில நடந்தது, அப்போ யாருமே பாஜக ஆதரவாளர்கள் ஆதரவு கொடுக்கலையா? இல்ல அவங்க நடத்தினாங்க போட்டிக்கு இங்க பாஜக இல்லைன்னா முரு இந்து முன்னணி கட்சியினர் நடத்துறாங்களா?
இல்ல இல்ல அதாவது சனாதனத்தை டெங்கு போல ஒழித்து விடுவோம் சொன்னாங்க.
ம்.
ஓகே, அவர்கள் மாநாடு நடத்தினது வந்து அதிசயமா இல்ல வந்து நாட்டுல இருக்கிற எண்பத்தைந்து கோடி மக்கள் வழிபடுகின்ற ஆர் ஃபாலோ பண்ணுகின்ற இந்து மதத்துல இருக்கிற தலைவர்கள் வந்து முருகனுக்கு வழிபாடு பண்றது கரெக்டான இதுவா? ஏன்னா இது இப்போ இப்பதானே நீங்க முருகர் மாநாடு எடுத்திருக்கிறாங்க அவங்க. அதுக்கு முன்னாடி வேல் யாத்திரை யார் ஆரம்பித்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேல் பாஜக அப்ப முன்னாள் தலைவர் எல் முருகன் அவர் தானே ஆரம்பிச்சார் வேல் யாத்திரை.
பாஜக முன்னாள் தலைவர், மாநில தலைவர்
ஸோ நீங்க வந்து இங்க வந்து தமிழகத்துல வந்து ஆஹ் மதத்தை வேண்டு வைத்து கொண்டு அரசியல் நடத்தி கொண்டிருந்தீர்கள். ஸோ எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க மதத்துல உள்ள நம்பிக்கைகளையும் வழிபாடுகளையும் எடுத்து செல்வதற்கு வந்து அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை தானே வந்து எல்முருகன் வந்து அன்னைக்கு வேல் யாத்திரை பண்ணினாரு. அதனோட வந்து ஒரு வெற்றியா கூட நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஆஹ் பாஜக வாங்கின தொகுதி நாலு எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்கின அப்புறம் அண்ணாமலை வந்து அதை ஸ்ட்ரென்தன் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கின ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டுக்கள் எல்லாமே வந்து களத்துல வந்து எல்லாம் ஒன்றிணைந்ததுக்காக தானே பார்க்கிறோம். அந்த ஒன்றிணைந்த இந்துக்கள் ஒன்றிணைந்த கூடாது, அவங்கள நம்ம பக்கமா இழுக்கணும், அங்கேயும் வந்து divided divide and rule politics பண்ணணும் அப்படின்றத வந்து என்னைக்குமே இல்லாது. அதாவது உங்களோட கொள்கை தலைவர்கள் யாரு? நீங்க நீங்க சொல்ற அந்த ஈவேரா அவர்கள் இல்லைங்களா? ஈவேரா என்ன சொல்லியிருக்கிறாரு அவரு? கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டின்னு இருக்கிறாரு. சோ அப்ப எதுக்கு நீங்க அந்த காட்டு மிராண்டி கூட்டத்துக்குள்ள வரீங்க? நீங்க ஏன் காட்டு மிராண்டியாக நீங்கள் மாறுகிறீர்கள் இல்லைங்களா? சோ இன்னைக்கு தேர்தல எங்க வந்து வாக்கு அரசியல் இருக்குது, எந்த அரசியலை கையில் எடுத்தால் உங்களுக்கு வந்து வாக்குகள் வரும் அப்படின்றதுலதான் வந்து முருகர் மாநாடு நீங்க நடத்த ஆரம்பிச்சிருக்கீங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடத்தினாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு இருக்கிற தேதியில வந்து தேவைப்படுகிறது. எத்தனை அறநிலையத்துறையில வந்து கோவில்கள்ல வந்து கும்பாபிஷேகம் பண்ணல, எவ்வளவு கோயில்களை நம்ம இடிச்சாங்க உங்களுக்கு தெரியும் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி. அப்ப நீங்க வந்து இந்துக்களோட மனதை புண்படுத்துறதுனால அதை ஒன்றிணைக்க வேண்டும். சரி, இங்க இருக்கிற தமிழகத்துல இருக்கிற இந்துக்கள் தான் ஒன்றிணைக்கிறாங்கன்னா இவர் பவன் கல்யாண் அங்கேருந்து வராரு, யோகி ஆதித்யநாத் அங்கேருந்து வராரு, அவங்களாம் வரணும்னு அவசியமே கிடையாது இல்ல. ஸோ எங்கெல்லாம் வந்து இந்துக்களின் மனங்களை நீங்கள் புண்படுத்துகிறீர்களோ அங்க வந்து ஒற்றுமையை காமிக்க வேண்டும். ஒற்றுமையை காமிப்பதற்கு என்பது வழிபாடு என்பது எங்களுக்கு ஒரு கிடைத்த ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை தான் கையில் எடுத்துருக்காங்க. இந்த மதத்தை வைத்து யாரும் பிரிவினைவாதம் பண்ண முடியாது. ஸோ அவர்கள் அவர்களுக்கு அது இஸ்லாமிய சேர்ந்தவர்கள் இருந்தா கிறிஸ்தவ சேர்ந்தா அவங்கவுங்க வழிபாடு பண்ணிக்கிறாங்க. அதை மாதிரி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிற இந்து மக்கள் இன்னைக்கு வந்து அவர்களுக்கு வேண்டிய முருகன் மாநாடு கண்டக்ட் பண்றாங்க. அவ்வளவுதானே.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. அது வந்து டக் லைஃப் டஃப் லைஃபானு தெரியாது. நான் படம் நல்லா இல்லைன்னு சொல்லல, ஆனா நல்லா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா ஆஹ் திரு ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் ஆஸ்பிரேஷன் இருக்கு, ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு நேஷனல் ஆஸ்பிரேஷன் இருக்கு. சோ இது இடையில இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட பிரச்சனை தான். ஆனா இது சரியா முறையா புரிந்து அன்புமணி அவர்கள் செயல் தலைவராகவும் நிறுவனராக தொடர்ந்து ராமதாஸ் அவரும் NDA கூட்டணியில பயணிப்பது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதிமுக ரொம்ப யோஜனை பண்ணி நிதானமா கட்சி நிர்வாகிகளுக்கு தன்னோட கட்சியில வந்து உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நிர்வாகிகளை முன்னிலைப்படுத்தி இந்த ரெண்டு எம்பி சீட்டை கொடுத்திருக்காங்க. ஆனா இதற்கு பிறகு வரும் அடுத்த எம்பி சீட்டு பாராளுமன்ற தொகுதி பத்து சீட்டு வரும்போது கண்டிப்பா தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு தரேன்னு வாக்குறுதியை தந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களாகட்டும். அதை தாண்டி நீங்க வந்து பாமக இல்ல அஹ் அறநிலையத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா அதெல்லாம் சொல்லாம கடவுளை நம்புபவன் காட்டுமிராண்டி அப்படின்னு சொன்ன அந்த காட்டுமிராண்டி கூட்டத்துக்குள்ள நீங்க ஏன் வரீங்க, நீங்க தான் கடவுளை நம்பலையே, அப்ப சங்கிகள் மாநாடு நடத்தினா என்ன, யார் மாநாடு நடத்தினா உங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
கண்டிப்பா. Thank you thank you.